லாட்ரி சீட்டை கத்த கத்தையாக வாங்கி வச்சுக்கிட்டு ரூபா நோட்டு மாதிரி வச்சுக்கிட்டு மறுநாள் காலைல பேப்பர் வாங்கி வச்சுட்டு உட்காந்து பொறுமையாக பார்த்துட்டு மொத்தமாக கிழிச்சு போட்டு வேர்க்கடலை பருப்பி வாங்கி சாப்பிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க தலையில் துண்டை போட்டு. அதை வச்சு நாங்கள் வந்து இங்கே சேர்ந்ததுக்கு காரணமே என்னென்னா, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் தொழிலை வந்து திறம்பட செய்கிறதுக்காக தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அவன் வந்து ஒட்டினதே அதுக்கு தான். நாளைக்கு முதலமைச்சராக வந்து விஜய் வந்துட்டாருன்னா நம்ம லாட்ரி சீட்டை வந்து வந்து வியாபாரத்தை இங்கே விரிவாக்கம் பண்ணலாம். அதோட முஸ்தீப்பு தான் இது. பல் டாக்டரு டிகே பிரபுன்னு அவன் ரீல்ஸ் பைத்தியமாக இருக்கிறான். அவன் வந்து ஒரு டீசெண்டான தற்குறியாக இருக்கிறான். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாகப்பழம் வாங்கி வந்து வந்து 8 வயசு பையன்கிட்ட போய் வந்து நாகப்பழம் வாங்கி சாப்பிடுவான் அவன். அந்நியன் படத்தில் வந்து ஒரு கும்பி பாகத்தில் உட்கார வைப்பா பாருங்க, இது ஒரு குத்து விளக்கு மாதிரி. அப்படி தான் ஒன்று உட்கார வைக்க போறானுங்க. யார? நாஞ்சில் சம்பத்தை. ஓ, நாஞ்சில் சம்பத்து சொல்லிட்டுனா, ஓ மூங்கில் ஜம்பத்தை. 10 பேர் அடிச்சுட்டு யூடியூபர் ஆகல. நான் அடித்த 10 பேருமே யூடியூபர் தான். சீனெல்லாம் எங்ககிட்ட ஒரு டாராக கிழிச்சிரும். உங்கள் தலைவன் பிராண்டை கிழிக்கிறதாண்டா எங்கள் வேலையை. All virtual warriors and YouTube warriors and social media warriors எல்லாரும் அலர்ட் ஆகிடுங்க. நமக்கு வந்து மிகப்பெரிய கண்டென்ட் இருக்குது. 18ஆம் தேதி ரெடி ஆகிடுங்க.
Newsmate Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா திறனாய்வாளர் திருமிகு cheguverajaisanker அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்த சேலம் மாவட்டத்தினுடைய செயலாளர் ஒருத்தர் வந்து கள்ளத்துணியில லாட்டரியை வித்துருக்கிறாரு. அதை வந்து செய்தி நிறுவனம் வந்து படம் பிடிச்சி அவங்கள அப்படியே மடக்கி பிடிச்சி யார் உங்களை விற்க சொன்னா, யார் உங்க ஓனர் அப்படின்லாம் கேட்டு அவரை மடக்கி பிடிக்க பார்த்துருக்காங்க. ஆனால் அவர் செல்போனெல்லாம் எடுத்துட்டு அப்படியே தப்பிச்சு ஓட்டாரு.
இல்லை, அந்த காட்சியை பார்க்கும்போது காரி துப்பலாமான்னு இருக்குது. நிஜமாக தான் அப்படி தான் இருக்குது. இவ்வளோ கேவலமாடா இருப்பீங்க. இப்போ புரியுதுங்களா? இவங்க தற்குறிகள்ன்றது வந்து எப்படிப்பட்ட தற்குறிகளாக இருக்கான் பாருங்க. எத்தனை வெரைட்டியாக எத்தனை டிசைன் டிசைனாக இருக்கான் பாருங்க. அங்கே நாங்கள் ஏற்கனவே அதுக்கு இதுக்கு தான் AADHAV ARJUNA வந்ததே. இது AADHAV ARJUNA வந்து இங்கே சேர்ந்ததுக்கு காரணமே என்னென்னா, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் தொழிலை வந்து திறம்பட செய்கிறதுக்காக தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அவன் வந்து ஒட்டினதே அதுக்கு தான். நாளைக்கு முதலமைச்சராக வந்து விஜய் வந்துட்டாருன்னா நம்ம லாட்ரி சீட்டை வந்து வந்து வியாபாரத்தை இங்கே விரிவாக்கம் பண்ணலாம். அதோட முஸ்தீப்பு தான் இது.
அதுக்காக தான் டிஎம்கே வந்து சண்டை போட்டு வெளியே வந்தது. அதெல்லாம் அதுக்காக தானா?
சார் எல்லாமே நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள் லாட்ரி அதிபர் மருமகன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை தாண்டி கேட்டால் நீங்கள் வந்து தடை இல்லாமல் லாட்ரி சீட்டை விற்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து விஜய் வந்து ஆதரிக்கிறீங்கன்றதுக்காக அதுக்காக தான் வந்து கட்சியில் சேர்த்துக்கு உங்களுக்கு வேறு என்ன நோக்கம் இருக்குது? இந்த லாட்ரி வியாபாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன சொல்லுங்கள்? ரெண்டுமே சுரண்டல் தான். அதையும் சுரண்டலாம், இதையும் சுரண்டலாம், இதுலேயும் சுரண்டல், அதுலேயும் சுரண்டல், இதுலேயும் சுரண்டல், அதுலேயும் சுரண்டல்.
யாருக்காவது ஒருத்தருக்கு அடிச்சா லக்குன்ற மாதிரி தானே? இல்லை, யாருக்காவது ஒருத்தருக்கு அடிச்சா அது லக்கு தானே?
சார் லக்குக்கெல்லாம் பேசக்கூடாது. உழைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வீடு போய் சேரணும். வந்து உழைக்கிற பணம் இந்த லாட்ரி சீட்லாம் வந்ததுன்னா குடும்பம் பல குடும்பம் அழிஞ்சிருக்கு. நாங்கள் கண் கூட இதெல்லாம் உங்கள் காலத்தில் நீங்கள் பார்க்கல தெரியல. எங்கள் காலத்தில் வந்து ஆமாம், எங்கள் காலத்தில் வந்து இப்போ எங்கள் காலம்னா நான் சொல்கிறது, நான் இந்த இளம் பருவத்தில் நான் சொல்கிறேன், பல குடும்பங்கள் லாட்ரி சீட்டால் அழிஞ்சிருக்கு.
தமிழ்நாட்டிலையா
எங்கள் குடும்பமும் அதில் ஒன்று. ஏன்னா அந்தளவுக்கு வந்து எங்களுடைய வந்து எங்கள் வந்து அப்பா தாத்தா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி சீட்டில் வந்து உருண்டுங்க பிறண்டவங்க நிறைய.
நம்புனாங்க அதை.
ஆமாம், நிறைய உண்மை இது. லாட்ரி சீட்டை கத்த கத்தையாக வாங்கி வச்சுக்கிட்டு ரூபா நோட்டு மாதிரி வச்சுக்கிட்டு மறுநாள் காலைல பேப்பர் வாங்கி வச்சுட்டு உட்காந்து பொறுமையாக பார்த்துட்டு மொத்தமாக கிழிச்சு போட்டு வேர்க்கடலை பருப்பி வாங்கி சாப்பிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க தலையில் துண்டை போட்டு. இது உண்மை. அங்கே கோடீஸ்வரன் ஆகிட்டான் இந்த பணத்தை சம்பாரிச்சவனான். அதுதான் மார்ட்டின். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
இந்த மாதிரி வந்து இப்போ பாருங்கள், தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளரே வைக்கிறான். இது மாவட்ட செயலாளரே வைக்கிறான்னா பார்த்துங்க.
மாவட்ட செயலாளர்
அப்போ எந்த மாதிரி ஆளை செலக்ட் பண்ணி போட்டிருக்கான் பாருங்க. யார் அந்த அந்த கடாத்தலையம் யார்?
யாரு?
குஷியான வேற யாரை சொல்கிறோம்? புரியுதா? அப்போ இப்போவே இவங்க ஏமாத்திரனா இருக்கிறானுங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் தம்பி? நீங்கள் சொல்லுங்கள். இவங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும்?
இல்லை, அதுக்காக மொத்தமாக அப்படி முடிவு பண்ணிடுறதா? யாராவது ஒருத்தவங்க அப்படி பண்றாங்க அப்படிங்கிறது.
மொத்தமாக இல்லை, ஒரு மாவட்ட செயலர், சேலம் மாவட்ட செயலாளர்னு சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ என்ன உங்களுக்கு இருக்குது? இன்றைக்கி ஒருத்தன் மாட்டியிருக்கிறான், இன்னும் அடுத்து அடுத்து தானே எமவெல்லாம் தெரியும். அதை பார்க்கும் போதே தெரியுதப்பா, ஒரு அரசியல்வாதிகள் மாதிரி எவனாவது படித்தவனா இருக்கானா? ஒரே ஒருத்தன் இருக்கிறான், பல் டாக்டரு டிகே பிரபுன்னு, அவன் ரீல்ஸ் பைத்தியமாக இருக்கிறான். இது என்ன, அவனும் ஒருத்தன், அவன் வந்து ஒரு டீசெண்டான தற்குறியாக இருக்கிறான். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாகப்பழம் வாங்கி வந்து வந்து 8 வயசு பையன்கிட்ட போய் வந்து நாகப்பழம் வாங்கி சாப்பிடுவானா அவன்? எப்படி இருக்குது புத்தி? இப்போ புரியுதுங்களா? அவ்வளோதான். தமிழக வெற்றி கழகனாலே தற்குறிகள் வெற்றி கழகம்னு என்றைக்கோ முடிவாச்சு. இன்னும் ஸ்ட்ராங்காக தற்குறின்றது ரொம்ப பிராண்ட் ஆயிடுச்சு சார், பிராண்ட் ஆயிடுச்சு. எப்படி வந்து ஒரு சங்கிகள் கூட்டம் எப்படி இருக்குதோ, ஒரு தற்குறிகள் கூட்டம் எப்படி கட் பண்ணுறோம், எப்படி வந்து ஒரு சங்கிகள் கூட்டமோ அது மாதிரி தற்குறிகள் கூட்டம். அது சங்கிகள் கூட்டம், இது தற்குறிகள் கூட்டம். இதில் வந்து போராடி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் அண்ணா திமுகவும் வந்து இந்த ரெண்டு கூட்டத்துக்கிட்ட இருந்து சமாளித்து போராடி ஜெயிக்கணும். அது திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, இதுதான் நிலை இன்னைக்கு.
தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்களாம் சுத்த தங்கம் சார், பத்திரமா தங்கம்.
சொன்னது யாரு? மூங்கில் ஜம்பத்.
நாஞ்சில் சம்பத் அவர் சார்.
நாஞ்சில் சம்பத் இல்லை, மூங்கில் ஜம்பத்.
அது ஏன் சார் அவர் அப்படி சொல்றீங்க?
அப்படிதான் நான் சொல்லுவேன்.
நாஞ்சில் சம்பத் அவர்கள் அப்படி
பார்த்தீங்கன்னா ஜம்ப், பல கட்சிகள் ஜம்ப் பண்ணால் அது ஜம்பத்துங்க. அவரு பாருங்க என்ன சொல்கிறாரு ஒரு காணொலியில் நீங்கள் பாருங்கள். நீங்கள் வேணா கூட அந்த காணொலி கூட போட்டு விடுங்க. என்ன சொல்கிறாரு ஒரு காணொலியில் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அப்பழுக்கற்ற கை காசை போட்டு அப்பழுக்கற்ற தம்பிகள் கை காசை போட்டு அப்படி பண்ணுறான் அதை பண்ணுறான், அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொந்த பணத்தை செலவு பண்ணுறான், உழைக்கிறான், அப்படி இப்படின்னு சொல்கிறான்.
அவங்களோட கை காசை போட்டு அவங்க ஒரு
பத்திரமாத்து தங்கங்கள் அப்படி இப்படின்றான். அப்படியே இன்னொரு காணொலியில் போய் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஏன் அப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது போய்க்க ஆரம்பிச்சுட்டான்.
இது உண்மைதான். தமிழக வெற்றி கழகத்தில் போய் ஜம்பத்து வந்து கதற ஆரம்பிச்சுட்டான். இது ஏன்னா அவனுங்கெல்லாம் நல்லா தெரியும். இது அவங்கெல்லாம் மென்டல் யா சொன்னா ஏன் அங்கே போகிற, இது உனக்கு கட்சியா இல்லை
இல்ல அவர் கோவப்படுறதுக்கு காரணம் இருக்குன்னு சொல்லல சார்.
சார். நீங்கள் ஒரு காணொலியில் என்ன சொல்கிறீங்க? பத்திரமாத்து தங்கங்கன்னு சொல்கிறீங்க. அவன் வந்து அதே பத்திரமாத்து தங்கத்தை என்ன கேட்டால் ஸ்டேஜில் போயிட்டு என்ன கேட்டீங்கன்னா வந்து தலையை சொல்லிட்டு கத்துற.
நம்மளுடைய
இது யோ ஏன் கத்துற? புரியுதுங்களா? அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டாடா, இது வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டான்
அது தொண்டர்கள் ஆர்ப்பரிச்சு கத்துறது அப்படிங்கிறது நடக்கும் தானே சார் அது?
சார். தொண்ணூறு ஒழுக்கம் இல்லாத ஒரு கூட்டம், தற்கொலைகள் கூட்டம் சொல்கிறோம். அது வந்து அங்கே நிரூபிக்கிறாங்களா இல்லையா? ஒரே கேள்வி சம்பத்துக்கு நம்ம கேட்குற ஒரே கேள்வி தான். இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போ புரியுதா? இது வந்து நீ இங்கே பார்த்துருப்பியா? நீ இந்த மாதிரியான ஒரு ஒழுக்கம் இல்லாத வந்து ஒரு இது வரைக்கும் எத்தனை கட்சிக்கு போயிருப்ப? மதிமுக வந்து அதிமுக, டிடிவி, திமுக, இப்படி எத்தனை கட்சிக்கு நீ போன? எங்கேயாவது இது ஒழுக்கப்பட்ட அந்த கூட்டத்தை நீ பார்த்துருப்பியா? இப்போ அனுபவிக்க ஆரம்பிச்சிட்ட பத்தியா? இன்னும் கொஞ்ச நாள் பாரு, இன்னும் எவ்வளோ நீ சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சு உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அம்பு படுக்க வைப்பானுங்க. எப்படி பீஷ்மரை வந்து அம்பு, உன்னை பீஷ்மரோட ஒப்பிடுறது தப்பு, பட் இருந்தாலும் சொல்கிறேன், எப்படி உன்னை வந்து அம்பு படுக்கையில் உட்கார உன்னை என்ன பண்ணுவானுங்க?
சார் என்ன இருந்தாலும் ஒரு மூத்த அரசியல்வாதி
அம்பு படுக்கையெல்லாம் கிடையாது உனக்கு. யாருக்கு? ஜம்பத்துக்கு வந்து அம்பு படுக்கையெல்லாம் கிடையாது. இந்த கும்பி பாகம்னு ஒன்று வைப்பாங்க தெரியுமா உனக்கு?
சார், என்ன இருந்தாலும் ஒரு மூத்த அரசியல்வாதி அவரு
ஏங்க மூத்தாரு அப்புறம் வந்து ஏதாவது சொல்ல போறாரு முட்டை சந்துட்டு, நீ வேறு மூத்த முட்டை சந்துட்டு. நான் சொல்கிறது கேளுங்க. எப்படி இந்த அந்நியன் படத்தில் வந்து ஒரு கும்பி பாகத்தில் உட்கார வைப்பா பாருங்க, இது ஒரு குத்து விளக்கு மாதிரி, அப்படிதான் ஒன்று உட்கார வைக்க போறானுங்க. யார? நாஞ்சில் சம்பத்தை. ஒன்றா பாருங்க. ஓ, நாஞ்சில் சம்பத்து சொல்லிட்டுனா, ஓ மூங்கில் ஜம்பத்தை.
சார் லாட்டரியை வந்துட்டு இவங்க இப்படி விற்கிறாங்க அப்படின்னா எப்படி இதெல்லாம் நடந்துச்சு?
ம்
ஏன்னா வந்துட்டு தமிழ்நாட்டு முழுக்க வந்து லாட்டரி சீட்டு அப்படிங்கிற தடை செய்யப்பட்ட ஒரு ஒண்ணு தானே, அதுவும் கேரளா லாட்டரி.
சார் ஒரு நல்லா புரிஞ்சுங்க சார். அது விஜய்க்கு கேரளாவில் செல்வாக்கு, கேரளாவில் செல்வாக்குன்னாலே புரியுதா? விஜய்க்கு கேரளாவில் செல்வாக்கு, கேரளாவில் செல்வாக்கு, இதுதான்டா செல்வாக்கு, புரியுதுங்களா? கேரளாவில் இருக்கிற லாட்ரி சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து இங்கே விற்று அதுக்கப்புறம் அதை வந்து அதை வாங்கக்கூடியவங்க பக்கத்து மாநிலத்தை தடை செய்யப்பட்ட லாட்ரி பக்கத்து மாநிலத்தில் இருக்கிற லாட்ரி சீட்டை கொண்டு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து புழக்கத்தில் வந்து இங்கே விற்கிறானுங்க. அப்படி தான் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் நான் கேட்டால் வந்து நம்மளுடைய பணம் வந்து ஏழை மக்களுடைய பணம் வந்து சுரண்டப்படுறது உண்மை தானே சார். அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புரியுது. இதுக்கு ஏதாவது பொறுப்பேற்றுவான்னு நினைக்கிறீங்க இவனுங்க? இதுக்கு ஏதாவது பொறுப்பேற்றுவானுங்க? அது ஒரு தனிப்பட்ட நடவடிக்கை. நீங்க கூட மாட்டானுங்க கட்சியை விட்டு. இது கட்சியை விட்டு நீக்க மாட்டானுங்க. ஏன்னா அதுக்கு தான் ஒன்றுமே நடக்காத மாதிரி போவானுங்க. இது என்னது? ஆ ஆ ஆ அப்படியா, ஆ வா ஏன் அப்படியா, எனக்கு தெரியலையே அப்படின்வானுங்க. அப்படி தான் இருக்கும் இவங்க பேசுகிறது.
புசியானந்த கிட்ட மைக்க நீட்டினாலே ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாரு
ஆமாம், அதுதான் நான் சொல்கிறேன். கேட்டால் வந்து ஈரோடு போகிறாரு, அப்படியே பொழந்துறாரு. டேய், அதே கூட்டம் தான்டா. எப்படி விக்கிரவாண்டியில் வந்த கூட்டம், இருங்க, விக்கிரவாண்டியில் வந்த கூட்டம் அதே கூட்டம் தான்டா இங்கேயும் வரப்போகுது.
சார். இந்த தடவை பாத்தீங்களா 50
மதுரையில் வந்த கூட்டம் அதே கூட்டம் தான் இங்கேயும் வரப்போகுது. கரூரில் வந்த கூட்டம் அதே தானே இங்கேயும் வரப்போகுது. அந்த மக்களை தான் வந்துட்டு இருக்கிறான். இது இவங்க போகிற இடத்துலலாம் அப்படியே ஈரோட்லேருந்து வந்துடுறாங்க, அங்கேருந்து வந்துடுறாங்க, இங்கேருந்து வர ஜனங்களாம் உன்னை வந்து எக்ஸிபிஷன் மாதிரி பார்த்துட்டு போகுது. இப்போ நான் கேட்குறேன் சார், இப்போ தீவுத்திடலில் பொருட்காட்சி போடுறாங்க சார், கூட்டம் வருதா இல்லையா சார்? கூட்டம் வருதா இல்லை சார்? அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே போடுற பொருட்காட்சியை வந்து கொண்டு போய் மதுரையில் போடுங்க சார். இல்லை வந்து கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடிசியா கிரவுண்டில் போடுங்க சார். அதே கூட்டம் அங்கே வரும். எக்ஸிபிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போட்டாலும் அந்த கூட்டம் வரும். இது ஒரு பெரிய விஷயமா? அது பார்த்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதே தான் இப்போ விஜய் பொறுத்த வரைக்கும். விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸிபிஷன், அவ்வளோதான். அதனால் இதனாலாம் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ பெரிய பில்டப்பாக இருக்குது. வரலாறு காணாத தகவலை சொன்னார். இது இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இது வரலாறு காணாத தகவலை சொல்லிட்டாரு. என்னடா சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா முள்ளு வேலி போட்டார். என்னது அப்படின்னு கேட்டேன். அந்த கிரவுண்டை சுற்றி முள்ளு வேலி போட்டாங்களாம். எது ஏற்கனவே இவனுங்க வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறவனுங்க, இவங்க டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறவனுங்க தானே சார் இவங்க.
ஆமா,
கரண்ட் கம்பி ஏறுறவனுங்க இவனுங்க, அணில் கூட்டம். இந்த கம்பியில் ஏற மாட்டானுங்க, ஏற மாட்டாங்களா சார்?
முள்வெளியில ஏன்னா கால் குத்திரும் சார்.
காலை குத்தி கிழிஞ்சி ரத்தம் ஊற்றி என்னெல்லாம் பார்க்க போகிறோம் பாருங்கள். நீங்கள் பாருங்கள் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்கள். எல்லாம் தற்கொலைகளுக்குன்னா இவருக்கு கம்பி முள்ளு கம்பி சுற்றிட்டாரு. முள்ளு கம்பி சுற்றினா அதில் ஏற மாட்டானுங்களா அவனுங்க? முள்ளு கம்பி என்ன ஆகுதுன்னு பார்க்குறீங்களா? என் தலைவனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முள்ளு கம்பியில் அப்படியே கையை கீழ்ச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க, என் தலைவனுக்காக என்னவானுங்க. அந்த மாதிரி கூட்டம் சார் இது. நீங்கள் வேணா பாருங்கள், அந்த முள்ளு கம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பை கீழ்ச்சிங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீனை ஓட்டுவானுங்க பாருங்கள். அதெல்லாம் பார்க்க தான் போகிறோம். என்னவோ ஆக மொத்தம் நமக்கு வந்து பயங்கர பிஸி ஆகிடும். All virtual warriors and YouTube warriors and social media warriors total எல்லோரும் அலர்ட் ஆகிடுங்க. நமக்கு வந்து மிகப்பெரிய கண்டென்ட் இருக்குது. 18ஆம் தேதி ரெடி ஆகிடுங்க
பார்த்தாலும் சார் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸுடைய செயல்பாடுலாம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்துட்டு இணையத்துல யார் யாரெல்லாம் அவங்க மேல அவதூறு பரப்புறாங்களோ அவங்கெல்லாம் எதிர்த்து நிக்கிறாங்கல்ல.
சார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், நாங்கள்லாம் பார்க்காத சார். என்ன பெருசாக இன்னும் வந்து அப்படியே யூடியூபர்ஸ் சொல்கிறீங்க, என்ன என்ன சீனை ஓட்டுறீங்களா நீங்கள்?
அவதூறுகள் கிளப்புறீங்க நீங்க, தவெக மேல அவதூறு கிளப்புறீங்க.
என்ன அவதூறு கிவதூர்லாம் கிடையாது. இருக்கிற தூரம் தான் போட்டுனுக்குறோம், அவதூறுலாம் கிடையாது. இருக்கிற உண்மையான தூரம் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். சும்மா எங்ககிட்ட வந்து இந்த சீன்லாம் போடக்கூடாது. அந்த விர்ச்சுவல், நாங்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ், நாங்கள் வந்து உங்கள் கதெல்லாம் நாங்கள் இன்றைக்கடா வந்திருக்கிறோம்.
இணையத்துல எங்களுக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு தெரியுமா?
எப்படி எப்படி ஒன்றும் கிடையாது.
இணையத்துல எங்களுக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு தெரியுமா?
நாங்கள்லாம் வந்து
நாங்க வந்து திமுகவை நாம் தமிழர் எல்லாரையும் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒரே 10 பேர் அடிச்சுட்டு வந்து யூடியூப் ப்ராப்ளம் கிடையாது. நான் அடித்த 10 பேருமே யூடியூபருக்கு தான். போதுமா அந்த டைலாக்கு? போதுமா? எப்படி 10 பேர் அடிச்சுட்டு யூடியூபர் ஆகலை. நான் அடித்த 10 பேருமே யூடியூபர் தான். இந்த சீனெல்லாம் எங்ககிட்ட ஒரு டாராக கிழிச்சிரும். உங்கள் தலைவன் பிராண்டை கிழிக்கிறதாண்டா எங்கள் வேலையை. அதே டைலாக்கு.
அப்படி என்ன விஜய் மேல உங்களுக்கு வன்மம்?
வன்மம்லாம் கிடையாது. நான் தான் இப்போ நான் சொல்கிறேன் பாரு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாட்டை ஆளுறதுக்கு தகுதி இல்லாதபடி உன்னை எப்படி விட்டுட்டு வேடிக்கை பார்க்க முடியும்? வரலாற்று பிழை தான்.
ஒரு தடவை ஆளை விட்டு பாப்போமே.
இந்த தமிழ்நாட்டுக்கு நாங்கள் ஒரு நன்மை செய்யணும்னா விஜய் வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்க விடக்கூடாது. இந்த சமுதாயத்துக்கு செய்கிற, இந்த தமிழ் சமுதாயத்துக்கு செய்கிற மிகப்பெரிய பாவம் அது.
இல்லை, ஒரு தடவை ஆள விட்டு பார்ப்போமே விஜய்.
நமக்கு எது கிழிச்சர் ஒரு ஆளறதுக்கு பார்த்து தானே இருக்கு தெரில. இப்போது சேலத்தில், சேலம் மாவட்ட செயலர் வந்து லாட்டரி சீட்டு விற்றுக்கிறான், ஓடுறான், வந்து செல்லை தூக்கிறான், தூக்கின்னு ஓடுறான், கையும் களமாக பிடிச்சோம் பார்த்தீங்களா? எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான், எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான் சார் பிடிச்சவங்க. பொறுத்து வந்து பாருங்கள், இன்னும் எலெக்ஷன் நேரத்தில் பாருங்கள் என்னெல்லாம் நடக்குது பாருங்கள். விஜயெல்லாம் நான் சொல்கிறேன், விஜய் பிராண்டை கிழிக்கிறது தான் சார் முதல் வேலையை. நான் தான் சார் இந்த சீனெல்லாம் போடக்கூடாது, அதான் நான் சொல்கிறேன். நீங்களாம் என்ன சீன் போட்டுக்கிறீங்களா? இந்த நாங்கள் யூடியூபர் சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிண்ட் மீடியா காலத்து வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். சும்மா உங்களை விட்டுட்டுலாம் வேடிக்கை பார்க்க முடியாது.
எங்கள் கட்சிக்குள்ள செங்கோட்டையன்ல இருக்கிறார்ல, அவருடைய கைடன்ஸ்லாம் எங்களுக்கு இருக்குதுல்ல.
அப்படியே அப்புறம் நீங்கள் எதுக்கு வந்து கீழ்த்து விடுற மாதிரி இருக்குது. பெரிய பெரிய வந்து செங்கோட்டையன் நான் கேட்குறேன், மனசாட்சியோடு பேசணும். ஒரு கேள்வி கேட்குறாங்க, சீமான் குறித்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, கூட்டணி குறித்து கேள்வி கேட்டால் நீ வந்து ஒரு நடிகை மையப்படுத்தி பேசுறிய, இந்த மூங்கில் ஜம்பத்தை நான் கேட்குறேன். செங்கோட்டையன் கூடவே ஒரு பொம்பளை இருக்கிறாங்கல்ல, பேசுவியா நீ? அதை பற்றி பேசுவியாடா நீ? நான் கேட்குறேன், பேசுவியா நீ?
நீங்க விடுற மாதிரியே இல்லை.
இல்லை, தப்பு சார், அது தப்பு இல்லை. ஒரு தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8.5% ஓட்டு வாங்கின தலைவர் எந்த எடுபடிகள் இந்த உன்ன மாதிரியான எச்சைகள் ஆதரவு இல்லாமல் வந்து 8.5% ஓட்டு வாங்கின ஒரு தலைவரை குறித்து கூட்டணி குறித்து கேள்வி கேட்டால் இந்த ஜம்பத் என்ன சொல்கிறான், விஜயலட்சுமியே கூட்டணி இல்லையேன்றான். ஒரு நடிகை பேரை சொல்லி சொல்கிறான். இதை சொல்ல அப்போ நம்ம கேட்போம்ல, அப்போ கேட்போம்ல, செங்கோட்டையன் கூட ஒரு பொம்பளை இருக்காங்களா, அவங்க யாருன்னு கேட்போமா? கேட்போமா கேட்க மாட்டோமா? நான் கேட்போம், நான் கேட்பேன். நாம் தமிழரில் கேட்கலாம் கூட நான் கேட்பேன். த்ரிஷா வந்து தனி விமானத்தில் பயணம் கேட்பியா? மூங்கில் ஜம்பத் உன்னதாண்டா கேட்குறேன், கேட்பியா?
அதை உங்க தனிப்பட்ட பயணம் பார்க்கலாம்ல.
தனி இப்போ புரியுது இல்லை? அதுதான் கோர்ட்டு முடிவெடுத்து முடிஞ்ச மேட்ரை நீ மறுபடியும் எடுத்து பேசுகிறேன்னா உனக்கு அப்போ எவ்வளோ, அப்போ உனக்கு தொண்டையில் தானே மிதிக்கணும் உன்னை.
இது ரொம்ப வன்முறையா இருக்கு நீங்க பேசுறது.
வன்முறைலாம் கிடையாது, இப்படி தான் பேசணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் பேசணும். அரசியல் ரீதியாக ஒரு கருத்து கேட்குறாங்க, ஒரு கேள்வி வைக்கப்படுது கூட்டணி குறித்துனா அந்த கூட்டணி குறித்து நீ பேசு. அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறா, அதை விட்டு நடிகைன்னு பேச நீங்களும் ரொம்ப யோக்கியனுங்களா? நான் உங்கள் தலைவன் ரொம்ப யோக்கியன், போய் சேர்ந்தவனுங்களும் ரொம்ப யோக்கியனுங்களா? நீ ரொம்ப யோக்கியனா? நீ ஒரு படத்தை நடித்தாலும் பார்த்துட்டு தான் இருந்தோம். சரக்குன்னு ஒரு படம் படிச்சான், பார்த்துட்டு தானே இருந்தோம் நாங்கள் அந்த படத்தெல்லாம்.
அதெல்லாம் வெறும் நடிப்பு தானே சார்.
அப்போ ஒத்திட்டு இருக்கணும், கம்முன்னு இருக்கணும். உனக்கு தேவையா அதெல்லாம்? படத்தில் நடிச்ச நீ என்ன லட்சத்தில் நடிச்ச பார்த்துட்டு தானே இருந்தோம். நடிச்சதே ஒரு படம் தான். பேசுன ஒரு வசனம் வந்து பார்த்தீங்கன்னா எச்சை துப்புனா தொடச்சிப்பேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட இவர் அரை நிர்வாணமாக படுத்து, அரை நிர்வாணமாக படுத்துட்டு இருப்பார். பொண்ணுங்க இவர் மேலே வந்து குதிச்சு விளையாடிட்டு கிடக்கும். அப்புறம் பேசிடுவோம் நிறைய. அப்புறம் உடனே அவன் கிடக்குறான், சின்ன பையன், சின்ன பையன் சார் அவன்.
சார் அது படத்துக்கு படக்காட்சிகள்லாம் அப்படி நடிக்கிறதுல என்ன சார் தப்பு இருக்கு?
நான் தான் சொல்கிறேன்ல, நாஞ்சில் சமத்துக்கு நாவடக்கம் தேவை. நாஞ்சில் சமத்தில் சாரி மூங்கில் ஜம்பத்துக்கு நாவடக்கம் தேவைன்ற நாவடக்கம் தேவை. தப்புங்க. யாரும் வந்து ஒரு நாகரிகமாக ஒரு தலைவருங்க, ஒரு தலைவர் சார், யாரும் சொல்கிறேன், சீமானுன்னு சொல்ல, எந்த தலைவராக கேட்டால் ஒரு நாகரிகமாக நீங்கள் பேசுங்க. அப்போ நாங்கள் பேசுவோம்ல, நாங்கள் பேசுவோம்ல. இந்த நீங்கள் சொல்கிற இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஓவராக சீன் போடுறதுனால தான் நம்ம வந்து கேட்டால் விஜய் கூட கடுமையாக நம்ம ஒருமையில் பேசி விமர்சனம் வைக்கிறோம். அடக்கத்தோட ஒழுக்கத்தோடு இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள்லாம் ஒன்றும் பெரிய பிஸ்தாலாம் ஒன்றும் கிடையாது. அதான் நான் சொல்கிறேன், 10 பேர் அடிச்சுட்டு நான் வந்து யூடியூபர் ஆனவன் கிடையாதுடா. நான் அடித்த 10 பேருமே யூடியூபர் தான். அதுவும் கோல்டு காயின் கும்பலை போய் கேளுங்க, குமுறு குமுறு அடிச்சிருக்கேன். கோல்டு காயின் கும்பலை தலைகீழ ஆக்கணும் நான் தான். போய் கேளுங்க, யாருமே கோல்டு காயின் கும்பல்னா யார் தெரியுமா? தெரியாதுல்ல?
யார்
விஜய்கிட்ட போய் கேளுங்க, தெரியும்.
இல்லை, அப்படி யார் கோல்டு கன் கும்பல் யாரு?
அதுதான் அந்த நயன்தாரா கண்டுபிடிச்சா அந்த 2 3 குரங்குங்க. அதில் அந்த 2 குரங்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலை குப்புற கீழே விழுந்துருக்கானுங்க. சும்மா கிடையாது, தொடர்ந்து அடிச்சிருக்கிறேன், சாதாரண அடிலாம் கிடையாது.
நீங்க யாரையோ சைலண்டா யாரோ மென்ஷன் பண்ற மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு யூடியூபர்ஸை மென்ஷன் பண்ற மாதிரியே.
எடுத்து பாருங்க. நான் இதை பேரெல்லாம் கிடையாது, அதுதான் நான் சொல்கிறேன்ல, நான் அடித்த 10 பேருமே யூடியூபர்னு சொன்னால் அதில் அந்த கழுதிங்க 2 இருக்குது. இதுதான் உண்மை. என்ன நியாயத்தை பேசணும், மனசாட்சிக்கு பேசணும். இந்த பணம் வாங்கின்னு பேசுறதுலாம் இருக்கக்கூடாது. அதுக்கு வேறு தொழில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். பணத்தை வாங்கிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை தூக்கி பிடிக்கிறது, ஒருத்தரை வந்து பெரிய பிரம்மாண்டமாக காட்டுறது நியாயமாக இருக்கணும். இல்லை தம்பி, எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறோம் எல்லாரும் சொல்லுங்கள், எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறோம்? அசிங்கமாக இல்லை. நாளைக்கு நம்ம இல்லைன்னா கூட நம்ம வந்து அந்த நம்மளோட கருத்தை வந்து கேட்கும் போது பார்த்தீங்கன்னா யாரா இந்த ஆளுன்னு கேட்கணும். அப்படி இருக்கணும் பேச்சு, நியாயமாக இருக்கணும்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்றீங்க. வேணா பாத்தீங்களா, ஜப்பான்ல இருந்தெல்லாம் வந்து இது தவெக விஜய் அவர்களை சந்திச்சிருக்காங்க.
ஏங்க சும்மா சித்தார்த்தா எனக்கு செம்ம கோவம் வந்துடும். அப்புறம் என்ன யோசனையோட பேசுறீங்க நீங்கள்? என்ன ஜப்பானில் வந்துருக்குண்ணே அந்த மாதிரி முகம் வச்சுட்டு வந்தால் ஜப்பான்லேருந்து வந்துங்களா? நான் மிசோராமில் வந்து அந்த மாதிரி இல்லையா? மிசோராம்லேருந்து இவர் வந்து சால்வை வந்து விஜய் வந்து சால்வை போட்டார்னா அவங்க ஜப்பான்காரங்களா? அந்த மாதிரி முகம் தான். மிசோராமில் இருக்கிறாங்க, மணிப்பூரில் இருக்கிறாங்க, எல்லாம் இன்னும் நேபாளில் இருக்கிறாங்க, பூட்டானில் இருக்கிறாங்க, ஜப்பான்லாம் கிடையாது. நான் சொல்கிறது நம்ம நாட்டிலே இருக்கிறாங்கன்ற நான். மிசோராம், மணிப்பூர் வந்து மேகாலயா, இங்கெல்லாம் இந்த மாதிரியான முகம் உள்ளவங்க இருக்கிறாங்க. அவங்களாம் ஜப்பானா? என்னங்க நீங்கள் வந்து மூக்கு சப்பையாக இருந்தால் ஜப்பானா? மூக்கு சப்பையாக இருக்குது, இதுக்கு ஒரு கதை இருக்குது தெரியுமா?
இல்ல, அவங்க முகத்தோற்றத்தை பார்த்தா ஜப்பான்காரங்க.
யாருக்கா தெரியுமா? எதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்கள், அந்த மூக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எதனால் சொல்லுங்க தெரியுமா? தெரியுமா யாருக்காச்சும் தெரியுமா? தெரியாதுல்ல? தெரியாது. உலகப்போரில் குண்டு வீசப்பட்டதுனால அந்த அணுக்கதிர்கள் மூலமாக வந்து தாக்கப்பட்டு தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. அப்போ அந்த கதிர்வீச்சு அதெல்லாம் பாதிக்கப்பட்டதில் வந்து கேட்டால் அவங்களோட பிறப்புலேயே எல்லாருக்குமே அந்த மூக்கு சப்பையாக இருக்கிறது, கண் உள்ளே போன மாதிரி சின்ன சின்ன கண்ணாக வந்து உள்ளே இருக்கிறது, அந்த முக அமைப்பு அப்படி தான். ஸோ இதெல்லாம் அவங்களுடைய வழித்தோன்றல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பரவி இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவர் ஜப்பான்லேருந்து வந்தாங்க 4 பேர், அவங்களுக்கு வந்து ஒரு தவெக வந்து தலைவர் வந்து விஜய் வந்து மாலை இது சால்வை போட்டு மெம்பராக.
சிறப்பு செஞ்சிருக்கிறாங்க
நான் சொல்கிறேன், சீன் இது கிரியேட் பண்ணுது. பாரிஸ் கார்னரில் ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு 2-3 குடும்பம் இருக்குது, பல் டாக்டர் குடும்பம். அவங்கெல்லாம் பரம்பரையாக பல் வைத்தியம் பண்ணுறவங்க. அங்கேருந்து ஒரு 4 பேரை கூப்பிட்டு வந்தது தான் இந்த 4 பேர்.
சார். என்ன சார் இறக்கமெல்லாம் அடிக்கிறீங்களே சார்.
ஏங்க இறக்கமா உண்மைதாங்க. பாரிஸ் கார்னரில் பல் டாக்டருங்க இருக்காங்க, ஒரு 4 குடும்பம் இருக்குங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? யூசன் ஜிங்சன் அந்த பேர்லாம் வச்சுருப்பாங்க, பல் டாக்டர் இருப்பாங்க. எம்ஏ ஜேக்கப் பக்கத்தில் அடையாளம் நான் ஒன்றா சொல்கிறேன் போங்க. இது எம்ஏ ஜேக்கப் பக்கத்தில் பரம்பரையாக இருக்கிறாங்க. 40-50 வருஷம் நானே சொல்கிறேன் பாரு. நான் சின்ன பிள்ளையா இருந்து நான் அந்த பக்கம் போகும்போதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். சென்னையில் தான் எங்களுடைய வந்து குடும்பம் வந்து அந்த வாசமே வசிப்பே. அதே எம்ஏ ஜேக்கப்பில் நான் 40 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து நான் சொல்கிறேன், பரம்பரையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு 10 குடும்பம் இருக்கிறாங்க. வருவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் தான் சைனா போயிட்டு வருவாங்க, மீதி எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. அதுலேருந்து ஒரு 4 பொம்பளைங்களை கூப்பிட்டு வந்துட்டு இவன் ஜப்பான்லேருந்து கூப்பிட்டு வந்து சீனா ஓட்டுனுக்கிறான். நீங்களும் நம்பினு இருக்கீங்க. இந்த கதையெல்லாம் எங்ககிட்ட வேகாது, வேறு எங்கன்னா பாருங்கள். இது இந்த புஷியானந்துக்கு தெரியல போல இருக்குது. அவன் பாவம், அவனுக்கு அவன் pondicherry, அவனுக்கு எங்கே தெரிய போகுது? நான் சொல்கிறேன், பாரிஸ் கார்னரில் எம்ஏ ஜேக்கப் பக்கத்தில் ஒரு 4 குடும்பம் இருக்குது. அந்த 4 குடும்பத்தில் இருக்க 4 பொம்பளை கொண்டு வந்துட்டு ஜப்பான்லேருந்து வந்தாங்கன்றான். கிடையாது, அவங்கெல்லாம் சைனா பூர்வீகமாக கொண்டவங்க. அவங்க பரம்பரை பரம்பரையாக தமிழ்நாட்டிலே இது வாழ்ந்துட்டுருக்குறாங்க, சென்னையிலேயே வாழ்ந்துட்டுருக்குறாங்க. வீடு வாசல் அங்கே வந்து கிளினிக்கு எல்லாமே இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு பல்லில் பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் நேராக அங்கே போகலாம், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இவன் போயிருப்பான், எப்பயாச்சும் பல்லுக்காக போயிருப்பான். யார்? புஷியானந்து. அப்படியே பார்த்து நான் பிளான் பண்ணியிருப்பான், இவங்களை வர வச்சு நம்ம ஜப்பான் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இவங்க போகிறப்போ ஏதாவது பேட்டா கேட்டால் கொடுத்து அனுப்பிச்சிருப்பான், ஒரு வேலை நடந்திருக்கலாம். ஸோ அதனால் இந்த காதில் கடுக்கெல்லாம் போட வேணாம். ஜப்பான்லேருந்து வந்துட்டாங்க, அதுவும் 4 பேர் தானா? 4 பேர் தானா? தலைவர் ரஜினிக்கு வந்து உலகம் முழுவதும் இருக்கிறாங்க, ஜப்பானில் மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மகாராஜா படம் வந்து சைனாவில் வந்து பெரிய வந்து சக்ஸஸ் ஆச்சு.
பெரிய வரவேற்பு பெற்றது.
ஸோ அங்கே வந்து ரசிகர் இதெல்லாம் வந்து புரியணும். ஸோ அதனால் விஜய்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜப்பான் அவ்வளோலாம் ஒர்த்து கிடையாது. விஜய் இது ஜப்பான்லேருந்து வந்தாங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்தாங்க, அதெல்லாம் கிடையாது.
ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க,
ஆமாம், இவங்க ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, ஏன்னா வந்து வந்து மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா என்ன மானமுள்ள பொண்ணுன்னு வந்து மதுரையில் கூப்பிட்டாங்க, மன்னார்குடியில் கூப்பிட்டாங்க, அந்த கதையாக இருக்குது.
மைக்கேல் ஜாக்சன்
ஸோ பாரிஸ்காரிலேருந்து வந்த ஒரு 4 பேர்.
சார் சர்வதேச அளவிலான கட்சியா கூட வளர்றதுக்கு வாய்ப்பு
பாரிஸ்காரன் மீன்ஸ் எங்க? பாரிஸ்காரன் நீங்கள் எங்கே புரிஞ்சிக்க போகிறீங்க? பாரிஸ்காரன் வச்சுக்கிங்க, நம்ம பிராட்வே சென்னையில் அந்த மூர் மார்க்கெட் பக்கத்தில் இருக்கிற சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற வந்து வந்து அந்த வந்து அந்த பிராட்வே பகுதியில் அங்கே வந்து ஒரு பல் டாக்டர்கிட்ட இருந்து அந்த அந்த குடும்பத்திலேருந்து அந்த 4 பேருக்கு தான் இவன் வந்து சால்வை போட்டு ஜப்பான்னு சொல்லி சீன் ஓட்டுறான்.
சார், யூனிவர்சல் அளவுக்கு கட்சி வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க.
அது உண்மை கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யூனிவர்சல் கேட்டால் லோக்கல்லே இங்கே வந்து பார்க்குறவன் வந்து பார்த்தீங்கன்னா தெரில, யூனிவர்சல் ஓனானே சேலத்தில் ஓனானே யூனிவர்சல். நீங்கள் வேறு யூனிவர்சல் லாட்ரி வியாபாரி அவன், நீங்கள் வேறு ஒன்று வாங்க சார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.